வணக்கம். என்னோடய பேர் வந்து சிலம்பரசன். எழுத்தாளர் ஆனதுக்கப்புறம் என்னோடய பேரை வந்து கொஞ்சம் மாற்றம் செய்யணும், செங்கை சிலம்புன்னு மாற்றிருக்கேன். சொந்த ஊர் வந்து அரியலூர் மாவட்டம், செங்கராயன்கட்டளைங்கிற கிராமம். கிராமத்து பேரோட பாதியும் என்னோடய பேரோட பாதியும் தான் செங்கை சிலம்பு நான் சொல்லி என்னோடய பேர் வச்சுருப்பேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு புத்தகம் எழுதியிருக்கேன், மூணு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். ஸோ முதல் புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் கலக்காத காவிரி நீர், அது வந்து ஒரு புள்ளம்பாடி வாய்க்காலை பற்றிய ஆய்வு நூல். ரெண்டாவது நூல் பார்த்திங்கன்னா ஹூண்டாய் கார் நிறுவனத்தோட ஆய்வு நூல். அந்த ஆய்வு நூல் எதுக்கு எழுதிருக்கேன்னா கலைஞர் தலைவர் கலைஞரோட நூறாவது பிறந்த நாளுக்காக எடுத்திருக்கேன் எழுதியிருக்கேன். அந்த ஹூண்டாய் கார் கம்பெனி செயல்பாடுகள், அதை சுற்றி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எப்படி செயல்படுங்கிறோட ஆய்வு நூல் தான் அது. மூணாவது நூல் வந்து பார்த்திங்கன்னா பெண்மை பற்றிய ஆய்வு நூல் தான். அந்த நூல் வந்து மகடுவுக்கு மகுடம்னு சொல்லி அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து ஆறு விதமான உயிரினங்கள் இருக்குது இல்லையா, ஒரு அறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் சொல்கிறோம்ல. ஸோ அந்த ஆறு அறிவு உயிரினங்களை எல்லா உயிரினத்துலையும் வந்து பெண்மை தான் ஆளுது, மனித இனத்தில் மட்டும்தான் அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்கிறத முன்னிறுத்தி அதை எழுதியிருப்போம். ஸோ சங்க காலத்துலேருந்து இந்த நடைமுறை காலம் வரைக்கும் பெண்கள் ஏற்ற இறக்கங்கள், மற்ற உயிரின மற்ற உயிரினங்கள்லையும் பெண்மை எப்படி இருக்குது, ஸோ அதை பற்றி தான் எழுதியிருப்போம். இந்த கால இந்த புத்தகங்கள்லாம் நான் வெளியிட்டது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி கௌரா பதிப்பகத்தில் தான். ஸோ நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பதிப்பகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீமதின்னு சொல்லி நான் எழுத்தாளர் நண்பர் தான் அவர். ஸோ அவர் வந்து அவர் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு மாதம் முன்னாடி கேட்டிருந்தாங்க. நம்மளால் அப்போ அனுப்ப முடியல. ஸோ எப்படி இன்றைக்கி அனுப்பின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அந்த காணொலி அனுப்புகிறோம். இன்னும் நம்மளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சென்னையில் வசிக்கிறோம், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம். அந்த கடுமையான சூழலையும் நம்ம புத்தகத்தை பற்றி எழுதணும். ஏன் அப்படின்னா ஸோ வரலாறு எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேன். எதிர்காலத்தில் பிஹெச்டி படிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த வரலாறு படித்தோம் அப்படின்னா உலகத்தில் வந்து உலகம் தோணுனதுலேருந்து இன்ன வரைக்கும் என்னங்கிறத வந்து நம்ம படிக்கிறதுக்கான ஒரு தளமாக கிடச்சிது. அதை படித்ததுக்கப்புறம் ஸோ உலகத்தை வந்து சமுதாயத்தை ஆய்வு பண்ணணுங்கிறதுக்காக என்னோடய பெரிய சிந்தனை. சமுதாய ஆய்வுனா எப்படி அப்படின்னா, இப்போ எல்லா மனிதர்களும் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உணர்ச்சி வசப்படுவாங்க, சில பேர் பொறுத்து போயிடுவாங்க, சில பேர் அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எழுத்தாளர் மட்டும்தான் அதை வந்து பதிவு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நிறைய அறிவு களஞ்சியமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அறிவு களஞ்சியம் அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் தெரியாமல் அப்படியே வாழ்க்கை நடைபயணம் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல பெரும் பாதிப்புக்கு உள்ளடக்குவாங்க. அந்த பெரும் பாதிப்பு வந்ததுக்கப்புறம் அவங்கள அவங்களே அந்த அதுலேருந்து மீட்டுக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எழுத ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு எழுத்தாளர் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஆய்ந்தறிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், பணக்காரனாக இருக்கேன், பெரிய பில்லியனராக இருக்கேன், ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன், நான் எழுத்தாளர் ஆயிருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் எழுத்தாளர்கள் ஏன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் சமுதாயத்தில் பெரிய பாதிப்பு உள்ளாயிருப்பாங்க. அவங்களால மட்டும்தான் புதுமையாக சிந்திக்க முடியும். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் உள்வாங்கி, படித்ததை உள்வாங்கி நூல்களாக எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நானும் எங்கள் அப்பாவோட மரணத்துக்கு அப்புறம் தான் ஒரு எழுத்தாளராக மாறினேன். ஸோ சம்பவம் எதாக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு வந்து நாம் இறந்ததுக்கு அப்புறம் இந்த பூமியில் வாழணும் அப்படின்னா எழுத்தாளராக தான் இருக்குங்கிறது என்னோட சிந்தனை. அதை நான் வரலாறுல படிச்சிருக்கேன். அதனால் வரலாறு பாடம் தான் என்னை வந்து இந்த மாதிரி வளர்த்ததுங்கிறது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸ்ரீமதி நண்பர் அவர்களுக்கு இந்த காணொலி அனுப்புவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.